வணக்கம் பாலமுருகன். கஞ்சா சங்கர் மாதிரி திருச்சி சங்கருங்கிற ஒரு பார்ப்பான் எழுதி துண்டு சீட்ல எழுதி கொடுக்கக்கூடிய அந்த விஷயம்தான் இந்த RSS அடிமை சீமானுக்கு வேதம். அப்படி அந்த ஆளு துண்டு சீட்ல என்னத்த எழுதி கொடுத்தான், அது இவனுக்கு எப்படி வேதமாச்சு, அந்த விஷயத்த மக்கள்கிட்ட எப்படி வந்து இவன் நார்மலைசைஸ் பண்றான் அப்படிங்கிறத நாம பார்க்கலாம்.
இப்ப எனக்கு வந்து திருச்சியில அப்பா இருக்காரு சங்கரன், திருச்சியில. அவரு தமிழ் பிராமணர். அவர் தான் இந்த மொழி குறித்து பெரிய நீண்ட பெரிய ஆய்வுகளில் எனக்கு சின்ன சின்ன கையேடா போட்டு போட்டு கொடுக்குறாரு. வியப்பா இருக்கு. அவர் தான் சொல்றாரு, பாரத போர் நடக்கும்போது போதிச்சது பகவான் கிருஷ்ண பரமாத்மா போதிச்சது பகவத்கீதைன்னு சொல்றாங்க. அது நமக்கு வேதமா இருக்கு. ஆனா போர் நடக்கும்போது அந்த போர்ல காயம்பட்டு கிடந்தவங்களுக்கு உலகத்துல முத முத செஞ்சிலுவை சங்கம் அமைப்பு இருக்கு பாருங்க, போர்ல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சேவை செய்யறத அதை முத முத தொடங்கினவன் நம்ம பாட்டனா இருக்கேன். இந்த போர்ல காயம்பட்டவனுக்கும் மக்களுக்கும் வண்டி வண்டியா சோறாக்கி கொண்டு போட்டவன் என் பாட்டன் பெருஞ்சோற்று உதயன் இளஞ்சேரலாதன்னு நம்ம பாட்டன் தாண்டா அவன் போர் போடும்போது இவனுக்கு சோறு போட்டிருக்காங்கிற
இந்த மகாபாரத போருங்கிறது அப்ப நடந்திருக்குங்கிறத நீங்க ஏற்றுக்கொண்டு பேசுவது போல இருக்கே. அது
ஆய்வுல வந்து நடந்திருக்கிறது. இங்கே இது ஆதிச்சநல்லூர் இந்த இது இருக்க அந்த தாமிரபரணி கிட்ட அங்க நடந்திருக்குன்னு சில வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க.
ம் ம்.
அதாவது பிஜேபி RSS அது வளர்க்கக்கூடிய அடிமை நாய் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இந்த சீமான்கிற ஒரு வளர்ப்பு பிராணி இது 14 ஆண்டுகளாக தமிழ் தேசியம் அப்படிங்கிற கட்டமைப்புக்குள்ள இங்கே இருக்கக்கூடிய திராவிட கருத்தியலை ஒழித்து கட்டுவிட வேண்டும். அதன் மூலமாக நாம் இங்கே இரட்டை இன்ஜின் வேலையை நம்ம ப்ராப்பரா செய்யலாம். நமது முதலாளிகள் நாக்பூரில் உட்கார்ந்து கொண்டு என்ன வேலையை கொடுக்கிறார்களோ அந்த வேலையை இங்கு எளிமையாக செய்து கொண்டு நாம் ராஜபோக வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டு சுகபோகமாக வாழ்ந்து கொண்டிருக்கலாங்கிற கனவுல அதே மாதிரி ஒரு விஷயத்தை மிக தெளிவாக கட்டமைத்து கொண்டுட்டு இருக்கான். இத நேரடியாக சொன்னால் பெரிய அளவுக்கு மாட்டிக்குவோம், மக்கள் முன்னாடி அம்பலப்பட்டுருவோம் அப்படின்னு சொல்லி இவன் சுத்தி சுத்தி அடிக்கக்கூடிய விஷயம் தான் இந்த தமிழ் தேசியங்கிற விஷயத்துக்குள்ள இவனுக்கு கொண்டுட்டு வந்து நிப்பாட்டக்கூடிய ஆய்வுகள். அதாவது இங்கே நடந்திருக்கக்கூடிய கதைகளை முதல்ல என்ன பண்ணுவான்னு கேட்டீங்கன்னா வரலாறாக மாற்றுவது. இது பார்ப்பானுடைய RSS உடைய மிகப்பெரிய ப்ராப்பரான ஒர்க்கு. அதாவது முட்டாள் கூட்டம்னு சொல்றேன் பாத்தீங்களா, முட்டாள் கூட்டங்கள் அனைத்துமே என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, அதாவது அவனுடைய பார்வையில அனுமார் கூட்டம், ஹனுமன் கூட்டம். இந்த ஹனுமந்த் கூட்டம்லாம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, அவன் சொல்லிருக்கக்கூடிய வேலையை மட்டுமே செய்யக்கூடிய வேலை, அதாவது அடியாள் வேலையை செய்யக்கூடிய வேலையை இந்த ஹனுமன் கூட்டம் செய்வான். அறிவு சார்ந்த தளத்துல இருக்கக்கூடிய விஸ்வகர்மா, விஸ்வகுருங்கிற இடத்துல இருக்கக்கூடியவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வரலாற்றை திருத்தி எழுதுறது. அதாவது இங்கே நடந்திருக்கக்கூடிய உண்மையான வரலாறுகள் அனைத்தையுமே பொய்யான வரலாறு, அதாவது அவர்களுக்கு தகுந்த மாதிரி வரலாறு. எப்படின்னு கேட்டீங்கன்னா, உண்மையான தரவுகள் இங்க இருக்கு. என்னன்னு கேட்டீங்கன்னா, ஆரியர் வருகை அப்படிங்கிறது கைபர் போலன் கணவாய் வழியாக இங்கு வந்து குடியேறிய கும்பல் தான் இந்த ஆரியர் வருகை. இந்த ஆரியர் வருகைக்கு பிறகுதான் இங்க ஜாதிய நிலையே தோற்றுவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி 2000 3000 வருடங்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ப்ராப்பரான தகவல்களை, தொல்லியல் தகவல்களை இங்க பாடமாக மாற்றி நமது குழந்தைகள் படிச்சிட்டு இருக்காங்க. இதுதான் உண்மையான வரலாறு. ஆரியர் வருகையும் திராவிடர் வீழ்ச்சியுங்கிற ஒரு மிகப்பெரிய பாடத்திட்டமே இங்கே நம்ம மக்களுக்கு மிக எளிமையாக கடுமையான உழைப்பின் அடிப்படையில கிடைச்சிருக்கக்கூடிய உண்மையான தரவுகளை முதல்ல அடியோட நாசம் செய்து, திராவிடர்கள் இங்கே வந்து குடியேறியவர்கள், அடிமை கூட்டங்களாக இங்கே வந்தவர்கள், அங்கே இருக்கக்கூடிய பார்ப்பனர்கள் தான் இங்கே பூர்வீகமாக வாழ்ந்தவர்கள் அப்படிங்கிற வேலையை தெளிவா செய்வாங்க. அதன் அடிப்படையில நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய தொடர் கதைகள் தான் இந்த ராமாயணமும் மகாபாரதமும். இந்த மகாபாரதம் இந்த ராமாயணங்கிறது இதிகாசம்னா இதிகாஸ் அப்படின்னு சொன்னா கதைகள்னு அர்த்தம். இந்த பச்சை பொறுக்கி சீமான் என்ன சொல்றான்னு கேட்டீங்கன்னா, இந்த இதிகாசம் சொல்லக்கூடிய இந்த கதையை வரலாறாக திரிக்கக்கூடிய வேலையை அப்பட்டமாக செய்து அம்பலப்பட்டுக்கிட்டு கொண்டிருக்கக்கூடிய விஷயத்தை தான் அவன் எவ்வளவுக்கு எவ்வளவு கேவலப்பட்டாலுமே கொஞ்சம் கூட வெக்கப்படுறதில்ல. அவன் சொல்லியிருக்கக்கூடிய வார்த்தை, அந்த திருச்சி சங்கரங்கிறது துண்டு சீட்டுல மிக நீண்ட நெடிய ஆய்வு போட்டு அடிச்சு இவர் கையில கொடுப்பாராம், இதை மக்கள்கிட்ட வந்து கொடுப்பாராம். இவன் எதோட வந்து இங்க லிங்க் பண்றான்? ஆதிச்சநல்லூரில் நடந்திருக்கக்கூடிய ஆரியர் திராவிடர் போர் இருக்கு பாருங்க, அதே மாதிரி தாமிரபரணி ஆற்றங்கரையில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய போர் இருக்கு பாருங்க. இவை அனைத்துமே இங்கே நடந்திருக்கக்கூடிய ஆரியர்களுக்கும் திராவிடர்களுக்கும் நடந்திருக்கக்கூடிய மிகப்பெரிய போர். அந்த போரை இவன் என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, ஆரியர்களுக்கு அவர்களுக்கும் இங்கே இருக்கக்கூடிய திராவிடர்களுக்கும் திராவிடர்கள் உள்ளே புகுந்து, அதாவது ஆரிய கருத்தியலுக்குள்ள உள்ளே புகுந்து இவர்கள் வந்து எதிர்த்த மாதிரி இவன் பேசிட்டு இருக்கக்கூடிய இந்த பேச்சு பச்சை அயோக்கியத்தனமான சொல்லி நெறியாளரே கேட்கிறாரு. ரெண்டாவது, பார்ப்பான் எழுதி கொடுத்திருக்கக்கூடிய விஷயம் தான் நமக்கு வேதமா? யார் சொன்னா, யார் ஏற்றுக்கொண்டா? இவன் சொல்லக்கூடிய அனைத்து விஷயங்களையும் நாம் எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? நீ வேணா ஏற்றுக்கொள்வ, ஏன்னா நீ பார்ப்பானோட மூத்திரத்தை வாங்கி குடிக்கக்கூடிய இடத்துல இருக்கிறனால உனக்கு வேணா அது வேதமாகும். நாங்கள் ஒரு பொழுதும் திராவிடர் இயக்கத்தை செய்தவர்கள் திராவிடர்கள், நாங்கள் ஒரு பொழுதும் ஏற்க மாட்டோம், இங்க ஏற்க மாட்டாங்கிறத டாக்டர் அம்பேத்கர் வந்துகிட்டு 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி நம்ம கான்ஸ்டிடியூஷன்லயே மிக தெளிவாக இந்த ரிக் யசோ சாதம் அதர்ம சாமம் அதர்ம வேதத்தை மறுத்து எதிர்க்கக்கூடிய இடத்திலேயே மிக தெளிவாக அவர் பதிவு செய்திருக்கிறார். அவர் மட்டும் என்ன, விவேகானந்தரை பதிவு செய்திருக்கிறார். இங்கே இருக்கக்கூடிய நாகர்கள், தசியக்கள்ங்கிறவங்க வந்து தென்னாட்டில் வாழ்ந்த திராவிடர்கள், அவர்கள் ஒரு பொழுதும் பார்ப்பன கருத்தியலை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அந்த அடிப்படையில தான் இங்க இருக்கக்கூடிய நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஒன்னைய மாதிரி அடிவரடி கும்பல் இருக்கு தெரியுமா, நீங்கள் ஏற்றுக்கொள்வீங்க. ஏன்னா இனத்தை காட்டி கொடுக்கறதுக்குன்னே பிறந்து வளர்ந்திருக்கக்கூடிய ஒரு கோடாரி காம்புகள் கூட்டங்கள் நீங்கன்னா நீங்க இது பண்ணுவீங்க. அதனால இவன் சொல்லக்கூடிய வார்த்தை அந்த வரலாற்றை திருத்தி எழுதக்கூடிய வேலையை மிக தெல்ல தெளிவாக இவன் செஞ்சுட்டு வர்றான். இதுல இவன் சொல்லக்கூடியது, போர் நடந்துச்சான், அந்த போர் நடந்துட்டு இருக்கும்போது தனியா உட்காந்து சோத்த பெரிய அளவுக்கு கிண்டி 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 அந்த போர்ல பாதிக்கப்பட்டவங்களுக்கு சோறு போட்டாங்களாம். அறிவுங்கிறது உனக்கு முதல்ல ஒண்ணு இருக்கா? போர் நடந்துட்டு இருக்கக்கூடிய விஷயத்துல வந்துகிட்டு அங்க எதிர்ப்பாளர்கள் ஆதரவாளர்கள் சண்டை தான் நடந்துட்டு இருக்கும். எவன்டா உட்காந்து உனக்கு சோறாக்கிட்டு இருப்பான்? எங்கேயாவது ஒரு இடத்துல வந்துகிட்டு இவங்க வந்து போர் நடக்கும்போது சோறாக்கி கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிற வரலாற்று தகவல் எங்கேயாவது நீ பார்த்திருக்கியா? நீ தமிழர்களை சோத்தால் அடித்த பிண்டங்கள் அப்படிங்கிற ஒரு விஷயத்த இவன் வந்து மட்டுப்படுத்தணும். அங்க மோடி வந்து உட்காந்துட்டு ஒரிசால வந்து தமிழனை திருட்டு கூட்டம்னு சொல்லிட்டு தெரியுறான். இவன் என்னடா இங்க வந்து உட்காந்துக்கிட்டு தமிழர்களை சோத்தால் அடித்த பிண்டம் சொல்லிட்டு இருக்கான். நல்லா தெரிஞ்சுக்க மட முண்டமே. புறநானூற்றுல ஒரு தாய், தமிழ் தாய் எப்படின்னா எப்படி இருப்பான்னு கேட்டனா, அவனுடைய போர்ல இறந்திருக்கக்கூடிய தனது மகனை நெஞ்சில காயம்பட்டிருக்கான்னு தான் பாப்பா. நல்லா வயிறு புடைக்க உன்னை மாதிரி தின்னுட்டு வந்திருக்கிறாளா அப்படின்னு பார்க்க மாட்டா. எவ்வளவு பெருஞ்சேரலாதன் சோற்றுடையான்னு சொல்லிட்டு அந்த வார்த்தையை கட்டிக்கிட்டு நீ எல்லாம் அழக்கூடிய முண்டமா இருக்கிறேன்னா உன்னைய விட ஒரு கேடு கெட்ட RSS எச்ச பொறுக்கிய எங்கேயாவது பார்க்க முடியுமா? அடிக்கடி மாயோன் மாயோன் மாயோன்கிற ஒரு வார்த்தையை சொல்லுவேன். இந்த மாயோன்கிற ஒரு வார்த்தை யாருடைய வழித்தோன்றல் அப்படின்னு பார்த்தோம்னா ஆரியர்களுடைய வழித்தோன்றல். இந்த மாயோன்கிற ஒரு கேரக்டர் யாருன்னு கேட்டீங்கன்னா திராவிட கருத்தியலை எதிர்த்த கும்பல். அந்த காலகட்டத்திலே அப்படி எதிர்த்த கும்பலாக இருக்கக்கூடிய ஒரு கதை திரட்டாக வந்திருக்கக்கூடியதான் மாயோன். இவன் கரெக்டா சைவம் வைணவம்னா இவன் சைவத்தை எடுத்துக்குவான். நாம என்ன சொல்றோம்னா பகுத்தறிவுங்கிற கருத்தில தான் எடுத்துக்க முடியும். இந்த சைவம்ங்கிற விஷயத்தை கொண்டுட்டு போனா இன்னைக்கு RSS காரனும் தன்னை சைவம்னு சொல்லிக்குவான். அதனால டைவர்ட் பண்ணி விடணுங்கிற காரணத்துக்காகவே இவன் மிக தெளிவான வார்த்தைகளை பேசிக்கிட்டு இருக்கான். நாம என்ன சொல்றோம்னா, எங்கேயோ நாம திராவிடர் இயக்கத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய ஆய்வாளர்களும் அறிஞர்களும் வந்து கருத்து சொல்லல. சீனிவாச சாஸ்திரி, அதுக்கப்புறம் ராகவ ஐயங்கார், அதுக்கப்புறமேட்டுக்கு நீலகண்ட சாஸ்திரி, இவங்க தான் வந்துகிட்டு இந்த தென்னாட்டில் நடந்திருக்கக்கூடிய ஆரியர் திராவிடர் மிகப்பெரிய போராட்டத்தை மிக மிக அற்புதமான மொழி நடையில சமஸ்கிருதத்திலிருந்து தமிழுக்கு மொழி நடை பண்ணியிருக்கக்கூடிய அளவிற்கான மிக விரிந்த பாட திட்டங்களா இருக்கு. அதுல அனைத்துமே என்ன பண்ணிருக்கு கேட்டீங்கன்னா, இது சுத்தமான திராவிட என்ன சொல்றதுன்னா ஆரிய குப்பைகள்னு சொல்லி தெளிவா இது பண்ணியிருக்கிறாங்க. இவனுக்கு ஃபுல்லா தனது வசதிகளுக்காக இவங்க கட்டமைச்சிருக்கக்கூடிய புத்தகங்கள் தான் இந்த பகவத்கீதை, இந்த ராமாயணம், இந்த மகாபாரதம். இது வரலாற்று தகவல் ஒண்ணுமே கிடையாது, அனைத்தும் கதையை கட்டி விட்டுருக்காங்க. இதை நம்புனீங்கன்னா நீங்க முட்டாள் கூட்டமா தான் ஆவீங்கன்னு சொல்லி அவங்க தெளிவா இருக்கிறாங்க.
இவன் என்னடானா தெளிவா எடுத்துக்கிட்டு வந்துக்கிட்டு இது எல்லாமே வரலாற்று தரவுகள், ஆய்வுகள் அப்படின்னு இவன் இங்க இன்னைக்கு பேசுறான். பின்னாடி நேத்திக்கு என்னடானா திருவள்ளுவருக்கு நான் வந்துக்கிட்டு திருவிழா கொண்டாடுறேன்னு சொல்லிட்டு காவி ட்ரெஸ்ஸை ஒருத்தன் போட்டுக்கிட்டு ஒரு அயோக்கிய ஒரு கும்பல் இங்க உட்காந்துட்டு அந்த வேலையை செய்யறான். இந்த பிஜேபி காரங்க, இந்த மோடி என்ன செய்யறான்னா அங்க போய் உட்காந்துட்டு கல்லாப்பெட்டி சாவியை தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்றாங்க. என்ன நடந்துகிட்டு இருக்கு இங்க? ஒன்று சேர்ந்து நம்மளை காயடித்துக் கொண்டிருக்கக்கூடிய வேலையை இந்த பிஜேபி RSS கும்பல்கள் திட்டமிட்டு செய்து கொண்டிருக்கின்றன. இவர்களிடம் இருந்து நாம் கண்காணிப்போடு இருப்பது மட்டும்தான், விழிப்புணர்வோடு இருப்பது மட்டும்தான் எதிர்கால சந்ததியினர்களுக்கு நமது பண்பாடு, நமது லட்சியங்கள் அனைத்தையும் கொண்டு போய் சேர்ப்பதற்கான ஒரே ஒரு தரவுகளாக இருக்க முடியும் அப்படிங்கிறது மட்டும்தான் இப்போதைக்கு நாம சொல்லக்கூடிய ஒரு விஷயம்.
ஆரம்பிக்கலாங்களா?